madurai Velammal மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர்கள் மற்றும் பயிற்சி செவிலியர்கள் கலந்து கொண்ட தூய்மை விழிப்புணர்வு பேரணி மற்றும் தூய்மை பாரத சேவை மருத்துவ கழிவுகளை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் சார்பாக மாநகராட்சி குப்பை கிடங்கில் சேர்க்க தனி வாகனம் ஏற்பாடு செய்யப்பட்டது. தூய்மை பாரத விழிப்புணர்வு எண்ணெயில் பயிற்சி மருத்துவர்கள், செவிலியர்கள் அறுநூறு பேர் கலந்து கொண்டனர். டோட் மதுரை சிந்தாமணி ரிங் ரோட்டில் அமைந்துள்ள வேலம்மாள் மருத்துவமனையில் வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி பயிற்சி மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் சார்பில் தூய்மை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி முதன்மை dean T R dot Rathinavelu, dean T R Thirunavukkarasu இருவரும் தூய்மை விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். துணை முதல்வர் டி ஆர் மகேஷ் கிருஷ்ணா, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் விஜயகுமார் மற்றும் வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள், செவிலியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தூய்மை பதாகைகள் ஏந்தி வேலம்மாள் பயிற்சி மருத்துவர்கள், செவிலியர்கள் அறுநூறு பேர் கலந்து கொண்டனர். டோட் மேலும் மருத்துவர்கள் மருத்துவமனை வளாகம் சுற்றுப்புறங்களில் உள்ள குப்பைகளை அகற்றி சேகரித்தனர். டோட் மருத்துவமனையில் மருத்துவக் கழிவுகள் தனியாக சேகரிக்கப்பட்டு மதுரை மாநகராட்சி குப்பை கிடங்கிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதன் மூலம் மருத்துவ கழிவுகளால் சுகாதார சீர்கேடுகள் எதுவும் ஏற்படாத வகையில் தனியாக பிரித்து மருத்துவ கழிவுகளாகவே குப்பை கிடங்கில் கொட்டப்படுவதற்கு வேலம்மாள் மருத்துவமனை சார்பில் தனிவாகனம் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. டோட் இது குறித்து வேலம்மாள் முதன்மை டீன் ரத்தினவேலு கூறுகையில், மருத்துவமனை என்பது மிகவும் தூய்மையான பகுதி. அந்த தூய்மை பகுதியிலும் தூய்மையை பயன்படுத்தி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணம் இன்று விழிப்புணர்வு பேரணி ஏற்படுத்தப்பட்டது. இது மருத்துவமனையில் மட்டும் இல்லாமல் உங்கள் வீடுகளையும் சுற்றுப்புறங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதன் மூலம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என கூறினார். டோட் டீன் டாக்டர் திருநாவுக்கரசு கூறுகையில், இந்த வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி மருத்துவ வளாகங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ளவும் மருத்துவமனைக்கு
ஸ்டாஃப் நர்சஸ், எம் எம்பிபிஎஸ் மாணவர்கள், பட்ட மேற்படிப்பு படிக்கின்ற மாணவர்கள், ஆனால் அப்படி ஒவ்வொரு மாதமும் ஒரு மிகப்பெரிய டீம் போட்டு நம்முடன் நாம் வாழ்கின்ற இடத்தை நாம் சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே கிளீன் கேம்பஸ் என்ற புரோகிராம் மாதம் மாதம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அது மிகப்பெரிய நல்ல ஒரு பதிவை ம பொதுமக்களுக்கு அது தெரியப்படுத்துகிறது. இப்படி படித்தவர்களே ரோட்டை சுத்தம் செய்யும் போது நாமும் சுத்தம் செய்ய வேண்டும், நாமும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய நல்ல செய்தியை அது பொதுமக்களுக்கு எடுத்து கொண்டு செல்லுகிறது. அதனால் இதை மாதம் மாதம் எங்களுடைய மருத்துவமனையைச் சேர்ந்த அனைவரும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். சேர்மன் திரு முத்துராமலிங்கம் சார் அவர்களின் உத்தரவுக்கிணங்க இந்த மொத்த டீமும் இன்வால்வ் ஆகி இதை நன்றாக நல்ல முறையில் செய்து கொண்டிருக்கிறோம். பொதுமக்கள் இதை இங்கே வருகின்ற நோயாளிகள், நோயாளிகளின் உறவினர்கள் பார்க்கின்ற பொதுமக்கள் அனைவரும் இதை ஒரு நல்ல செய்தியாக எடுத்து அவர்களும் அவரவர் பகுதிகளில் இதை செய்ய வேண்டும். நாம் வாழுகின்ற பகுதியை நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
எங்கள் மருத்துவக் கல்லூரியின் சார்பாகவும் மருத்துவக் கல்லூரியின் சார்பாக அன்பு கலந்த பொதுமக்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நாங்கள் ஒவ்வொரு மாதம் இரண்டாவது சனிக்கிழமை தூய கேம்பஸாக அஹ், பராமரிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள் மற்றும் ஏனைய செவிலியர்கள் மற்றும் மற்ற அஹ், மற்ற அஹ், துறையை சார்ந்தவர்களும் எல்லாரும் ஒன்று திரட்டி நாங்கள் எங்கள் மருத்துவமனையை சுகாதார வளாகமாக பேணி காத்து கொண்டு இருக்கோம். அதை மென்மேலும் மக்களுக்காக அறிவுறுத்துவதற்காகவும் இன்று நாங்கள் அஹ், மிக சிறப்பாக செய்வதற்காக இன்று நாங்கள் இந்த வாரத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால் எல்லோரும் இதனை பேணி காக்க வேண்டும். இது மத்திய அரசின்.
செய்திகளை உடனுக்குடன் லீடர் தமிழ்நாடு யூடியூப் சேனலில் லைக் மற்றும் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.